தமிழர்களின் பூர்வீக வழிபாட்டிடமான முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர்மலையை பௌத்த வரலாற்றுடனும் மகாவம்சத்துடனும் தொடர்புபடுத்தி போலியான வரலாற்று தகவல்கள் புனையப்பட்ட காட்சி பலகைகள் குருந்தூர் மலைப்பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குருந்தூர்மலை பகுதிக்கு நேற்று சென்று பார்வையிட்டதுடன் தொல்லியல் திணைக்களத்தின் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன அழிப்பு செயற்பாட்டிற்கு தனது வன்மையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார்.
ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கிபி கிமு என்று சொல்லி குறிப்பிட்ட ஆண்டுகள் தங்களோட மகாவம்சத்தில் சொல்லப்படுது என்றும் தங்களுடைய வரலாறுகள் என்றும் சொல்லி சில குறிப்புகளை இதில் குறிப்பிட்டிருக்கு. தொல்லியல் திணைக்களம் என்றால் என்ன செய்யணும் என்றால் உண்மையான வரலாறுகளை, அது தமிழராயிரு அல்லது சிங்கள மக்களாயிரு, உண்மையான வரலாறுகளை பாரபட்சம் இல்லாமல் பதிவு செய்ய வேணும். ஆனால் இலங்கையில் இருக்கிற தொல்லியல் திணைக்களம் ஏற்கனவே உள்ள அரசாங்கங்கள் காலத்தில் இருந்து கூட அத்துமீறின ஒரு நடவடிக்கையும் தங்களுடையதான் இந்த இடங்கள் என்றும் சொல்லி அட்டகாசமாக ஒரு திணிப்பு வேலைகளைத்தான் செய்து கொண்டு வர்ற இதப்பட்ட இன அழிப்பண்டு இந்த இடம் முழுக்க தமிழர்களுக்குரிய இடங்கள். இந்த வயல்கள் இப்பவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆக்கிரமிப்புக்கு உள்ளான இடங்கள் தவிர மற்ற இடங்கள் எல்லாம் இப்பவும் வயல் விதைச்சு கொண்டிருக்கிறார்கள். தமிழாக்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ഇതിൻ്റെ குறிப்பாக தெரியும், 300 ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை தொல்லியல் திணைக்களம் அபகரிக்க, தொல்லியல் திணைக்களம் தங்களுடைய இடிபாடுகளை அல்ல கற்களை ஆராயணும் என்றால் குறிப்பிட்ட 1 ஏக்கர் 2 ஏக்கர் அல்லது 5 ஏக்கர் 10 ஏக்கர் இப்படித்தான் எடுக்கிறதை ஒழிய 300 வயல் செய்த காணிகள் எல்லாத்தையும் எடுக்கிறேன் இல்லை. அப்போ ஒரு தமிழ் இனத்துக்கு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புன்றது இதுதான். எங்களுடைய பூர்வீக தமிழர் தாயகங்களில் நாங்கள் எங்களுடைய பண்பாடுகள் அல்லது எங்களுடைய கலாச்சாரங்கள் எங்களுடைய மத ரீதியான கோட்பாடுகள் எல்லாத்தையும் சிதைச்சு கொண்டு தான் இந்த வேலையை தொல்லியல் திணைக்களம் செய்து கொண்டிருக்கு.